45ஆம் அதிகாரம், ஏசாயா 45 ரெண்டாவது வசனத்தை வாசிப்போம். இந்த வசனம் நேத்து பிரசங்கம் ரெடி பண்ணும்போது 2 நாளாவே இந்த வார்த்தைகள் வந்தது. அதனால ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவர் சொன்னார், இதன்படி கர்த்தர் இந்த மாதத்தில் நம்ம நடத்துவாராக. வாசிக்கலாம். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். நான் உனக்கு முன்னே போய், அவர் நமக்கு முன்னே போகிற தேவனாக இருக்கிறார். எல்லா விஷயத்திலையும் தேவன் நமக்கு முன் செல்லுகிறார். நேற்று நாம் செய்தியில கேட்டது போல அவர் நமக்கு முன்னே ஓடின ஆண்டவர். எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 20வது வசனத்திலே நாம் வாசித்தோம். நமக்கு முன்னோடினவர், நமக்கு முன்பதாகவே அவர் நம்முடைய காரியங்களை வெற்றி சிறக்க பண்ணுவதற்காக, நாம் ஜெயிப்பதற்காக, நாம் ஆசீர்வாதமாக இருப்பதற்காக இந்த ஜூலை மாதத்துக்கு அவர் நாம் இந்த ஜூலை மாதத்துக்குள்ளே பிரவேசிக்கிறதற்கு முன்பதாகவே நமக்காக நம்முடைய ஆண்டவர் இந்த மாதத்தில் பிரவேசித்திருக்கிறார். ஏன்னா இந்த மாதத்தில் நாம் எதிர்கொள்ள வேண்டிய ஆபத்துக்கள், எதிர்கொள்ள வேண்டிய சவால்கள், எதிர்கொள்ள வேண்டிய போராட்டங்கள், எதிர்கொள்ள வேண்டிய அத்தனை காரியத்தையும் ஆண்டவர் எவ்வளவு பவர்ஃபுல்லா அந்த ஆபத்து அந்த பிரச்சனைகள் வந்தாலும் ஏற்கனவே ஆண்டவர் நமக்கு முன்னே அதை அவர் ஓவர் கம் பண்ணி அதை மேற்கொண்டு நமக்கு அவைகளை இலகுவாக தருகிறார். பிரியமானவர்களே, இந்த காலை ஆராதனைக்கு இந்த ஜெபத்துக்கு வந்திருக்கிற தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு 1ஆம் தேதி தேவன் இந்த ஜூலை மாதத்தில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, உனக்கு முன்னே நான் போய் கோணலானவைகளை செவ்வையாக்குகிறவன், உன்னை கோணல் படுத்துகிற, உன்னை ஆபத்துக்குள்ளே சிக்கி தவிக்க வைக்கிற நினைக்கிற அத்தனை ஆபத்துக்களையும் உனக்கு முன்னே நான் அவைகளை சந்தித்திருக்கிறேன், அவைகள் லகுவாக மாற்றிருக்கிறேன், அவைகளை செவ்வைப்படுத்தியிருக்கிறேன் என்று கர்த்தர் நமக்கு வாக்குறுதி கொடுக்கிறார். அல்லேலூயா. கையை உயர்த்தி ஒரு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இந்த மாதம் எங்களுக்கு லகுவான மாதமாய், ஆண்டவரே கோணலானவைகள் செவ்வையாக்கப்படுகிற மாதமாய், எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எங்க குடும்பத்துல எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா அந்தகார வல்லமைகளையும் நீர் லகுவாக்கி இருக்கிறீர் ஆண்டவரே, எல்லாரையும் நேராக்கி இருக்கிறீர் ஆண்டவரே. கர்த்தர் தந்த எல்லா ஆசீர்வாதங்களுக்காக, கர்த்தர் தந்த எல்லா நன்மைகளுக்காக உமக்கு கோடி நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கைதட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். கர்த்தர் அனைத்தையும் லகுவாக்குகிறார். காரணம், அவர் நமக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குகிறார். இந்த மாதத்தை குறித்து நம்ம என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு பயப்பட வேண்டாம். ஏன்னா தைரியமா இருங்க, நம்ம ஆண்டவர் நமக்கு முன்னே போயிருக்கிறார், நமக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்கி இருக்கிறார். ஸ்தோத்திரம். யாத்திராகமம் 13ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளை, யாத்திரை 13:21 அவர் எப்படி அவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக அற்புதங்களை செய்தாரா? ஆமென் ஸ்தோத்திரம். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிழலாகிலும் அவரை சேதப்படுத்தாதபடிக்கு பகலிலே மேகஸ்தம்பம், இரவிலே அக்னி ஸ்தம்பத்தினாலே அவர்கள் வழியை கர்த்தர் நேராக்கினார். அல்லேலூயா. அவருடைய வழியை ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்னாகவே போய் ஆண்டவர் என் பிள்ளைகள் வெயிலே பாதிக்கப்படக்கூடாது என்று மேகஸ்தம்பம், இரவிலே குளிரிலே என் பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடாது என்று அக்னி ஸ்தம்பம். நம்மை நேசிக்கிற ஒரு தகப்பன் இருக்கிறார். அவர் இந்த 7வது மாதத்தில் உங்கள் தேவைகள் அத்தனையும் சந்தித்து உங்களுக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்கி வெயில் உங்கள் படாமல், ஆமென் ஸ்தோத்திரம், குளிர் உங்களை தாக்காதபடிக்கு கர்த்தர் உங்களை பாதுகாக்கும்படி உங்களுக்கு முன்னே அவர் போயிருக்கிறார். அல்லேலூயா. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. மீகா 2ஆம் அதிகாரத்தில் 13வது வசனத்தில் அதே வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. உனக்கு முன்னே நடந்து போகிற கர்த்தர் கோணலானவைகளை செவ்வையாக்குகிறார். அல்லேலூயா. ஆமென். உலகம் நம்மளை கோணலாக்கிடலாம்னு நினைக்கும். நம்ம பாதையில எதையாவது கல்லையும் முள்ளையும் போட்டு நம்முடைய வாழ்க்கையை சிதைக்க பார்க்கலாம். ஆமென். ஆசா பாசங்களை காட்டி, கண்களுக்கு குளிர்ச்சியான காரியங்களை காட்டி, ஆமென் சோத்திரம், ஏவாளை வஞ்சித்தது போல நம்மளை வஞ்சிப்பதற்கு ஏதாவது ஒரு சூழ்ச்சிகளை பிசாசு செய்து வைக்கலாம். நம்முடைய பிள்ளைகளை எதிர்காலங்களை பாதிப்பதற்காக அவர்கள் எதை தேவனுக்கு பிடிக்காதோ அவைகளை நம்முடைய பிள்ளைகளுக்கு பிடித்தாது போல அதை கண்களுக்கு காட்சிகளாய் காட்டினாலும் என் தேவன் நமக்கு முன்பாக போகிறவர், நம்முடைய பிள்ளைகளுக்கு முன்பாக போகிறவர். எல்லா விதத்திலையும் அவர் கோணலானவைகளை நேராக்கி நம்முடைய பிள்ளைகள் எதிர்காலங்களை கர்த்தர் இந்த மாதத்திலே ஆசீர்வதிப்பாராக. கைதட்டி கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க. கர்த்தாவே, எங்கள் குடும்பத்துக்கு முன்பதாக நீர் போகிறதற்காக, கோணலானவைகளை செவ்வையாக்குறதுக்காக உமக்கு நன்றி கர்த்தாவே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். ஸ்தோத்திரம். எதா இருந்தாலும் தேவன் நமக்கு முன்னே அவர் போகிறார். ஆமென். காலையில எந்திரிச்ச உடனே நம்ம என்ன ஜெபம் பண்றோம்? கர்த்தாவே, இந்த நாள் எனக்கு ஆசீர்வாதமான நாளா மாத்திருங்கப்பா, எனக்கு முன்னால நீங்க போங்கய்யா, உங்க அனுமதி இல்லாம நான் எங்கேயும் போக கூடாது. ஃபாதர் பாட்டு எழுதுறாரு, அந்த எப்படி நான் ஜெபிக்க வேண்டும், எதற்காக ஜெபிக்க வேண்டும், கற்றுத்தாரும் ஆவியானவரே, எங்கு செல்ல வேண்டும், என்ன சொல்ல வேண்டும், வழி நடத்தும் ஆவியானவரே. ஆவியானவருடைய வழி நடத்துதலின்படி நாம் இந்த மாதத்தில் நடப்போமானால் நாம் எதிர்பார்த்ததை விட ஆசீர்வாதமான ஆச்சரியமானவைகளை கர்த்தர் உங்களுக்கு, உங்க குடும்பத்துக்கு, உங்க பிள்ளைகளுக்கும், எல்லா படிப்பு காரியங்கள், வேலை எல்லாவற்றையும் கர்த்தர் நமக்கு உதவி செய்ய வல்லவர். கோணலானவைகளை நேராக்குவார், செவ்வை பண்ணுவார். அல்லேலூயா. எவைகளை அவர் செவ்வை பண்ணுவார்? 4 காரியங்களை உங்களுக்கு நான் சொல்லி உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். எவைகளை எல்லாம் அவர் செவ்வை பண்ணுவார்? முதலாவது பாருங்க, சங்கீதம் 18ஆம் அதிகாரத்தை திருப்புவோம். சங்கீதம் 18, எவைகளை அவர் செவ்வைப்படுத்துகிறார்? எவைகளை? 32வது வசனம் வாசிங்க, 18:32. என்னை பலத்தால் இடைகட்டி என் வழியை செவ்வைப்படுத்துகிறவர். அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. தாவீது இந்த பாட்டை அவன் பாடும்போது அவன் எப்படிப்பட்ட நிலைமையில் அவன் பாடுறான்னா, ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம். கர்த்தருடைய தாசனாகிய தாவீது இந்த பாட்டின் வார்த்தைகளை கர்த்தர் தன்னை தன்னுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும். அப்ப எப்போ அவன் இந்த பாட்டை பாடுறான், சவுல் இவனை ஒரு பக்கம் திரத்துறான். சவுல் இந்த தாவீதை கொலை செய்யும்படி திட்டமிடுகிறான். தாவீதை ஒன்றுமில்லாமல் ஆக்க ஒரு எதிரி துரத்தி கொண்டே இருக்கிறான். எல்லா பக்கமும் தாவீதுக்கு பிரச்சனை, ஒரு பக்கத்துல பிரச்சனை கிடையாது. நம்ம என்ன சொல்றோம், சில நேரங்கள்ல எங்கிட்டு போனாலும் பிசாசு என்னைய மாட்டிடுறான், என்னை வாழ விட மாட்டேன்றான், எங்கிட்டு போனாலும் ஒரு தடை, எங்கிட்டு போனாலும் ஒரு பிரச்சனை, எங்கிட்டு போனாலும் எங்களால நிம்மதியா இருக்க முடியல அப்படின்னு நம்ம சொல்றோம் பாத்தீங்களா. தாவீதுடைய நிலைமை அப்படிதான் இருந்தது. அவன் நிலைமை பாருங்க, அவன் சொல்றான், தயவுள்ளவனுக்கு நீர் தயவுள்ளவனாகவும் உத்தமனுக்கு நீர் உத்தமனாகவும். அப்படி வரிசையா வரும்போது, தேவரீர் சிறுமைப்பட்ட ஜனத்தை ரட்சிப்பீர், மேட்டிமையான கண்களை தாழ்த்துவீர். நான் சிறுமைப்பட்டிருக்கிறேன். அப்ப எப்படிப்பட்ட நிலைமையில இருந்தான் அவன்? சிறுமைப்பட்டவனா இருந்தான். அவனுக்கு உயர்வு வராம தாமதமாகிறது. சத்துரு அவனை எதிர்க்கிறான், சவுல் அவனை துரத்துகிறான், என்ன செய்வதென்று அவனுக்கு தெரியாத நிலைமை. அப்படிப்பட்ட நிலைமையில தான் ஆண்டவரே என் சிறுமையை கண்ணோக்கி பார்ப்பீராக, சிறுமைப்பட்டவன் மேல் என் சிந்தை வைத்திருக்கிறீரே, சிறுமைப்பட்டவன் மேல் நீர் அன்பாயிருக்கிறீரே. ஆண்டவரே, இந்த மாதத்திலே நீங்கள் சொல்ல வேண்டிய வார்த்தை, ஆண்டவரே சிறுமையும் எளிமையுமான என் மேல் நீர் கண்ணோக்கமா இருப்பீராக, என் மேல் இரக்கமாய் இருப்பீராக. அல்லேலூயா. அப்புறம் சொல்றான், நீர் சிறுமை எருமையுமான மேல கண்ணோக்கமா இருக்கிறது மாத்திரமல்ல, சிறுமைப்பட்ட ஜனத்தை ரட்சிக்கிறது மாத்திரமல்ல, நீ தேவரீ என் விளக்கை ஏற்றுகிறீர், என் இருளை வெளிச்சமாக்குகிறீர். அல்லேலூயா. கர்த்தர் இந்த மாதத்தில் தேவன் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, அவர் உனக்கு செவ்வை பண்ணுகிற முதல் காரியம், ஆண்டவர் எவைகளை செவ்வை பண்ணுகிறார்? உன் வழியை அவர் செவ்வை பண்ணுகிறார். அல்லேலூயா. கோணலானவைகளை செவ்வை பண்ண சும்மா கோணலானவைகளை செவ்வை பண்றதல்ல, உனக்கு விரோதமா இருக்கிற உன்னை குலைத்து போட நினைக்கிற செவ்வை இல்லாத வழிகளை கர்த்தர் செவ்வை நேர் பண்ணுகிறார். அல்லேலூயா. பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, இந்த மாதம் முழுவதும் உன் வழி சரியா நீ நடப்ப, உன் பிள்ளைகள் சரியான பாதையில் நடப்பாங்க. பிள்ளைகளை கத்து கவலைப்பட வேண்டாம், என்ன செய்தோ ஏது செய்தோ, இல்லை இல்லை, கர்த்தர் நம்முடைய பிள்ளைகளுக்காக வழியை செவ்வை பண்ணுகிறவர். அல்லேலூயா, அல்லேலூயா. இருளை வெளிச்சமாக்குகிற கர்த்தர் இருக்கிறார். பிள்ளைகள் இருளிலே வெளிச்சத்தை தெரியாம இருட்டில் எங்கேயாவது போய் அந்த பிள்ளைக மோத விட மாட்டார். பிள்ளைகள் இருளின் ஆதிக்கத்தில் அடிமையாக விட மாட்டார். காரணம், ஆமென் ஸ்தோத்திரம், தேவரீர் எனக்கு ஒரு விளக்கை ஏற்றினீர், என் இருளை வெளிச்சமாக்குகிறீர். காரணம், நாம் பிள்ளைகள் நம்முடைய வழிகள், நம்முடைய பிள்ளைகள் வழிகள், ஆமென், இருளை கடந்து வர வழியை செவ்வை பண்ணுகிற கர்த்தர். ஆமென்.
அல்லேலூயா. அப்ப இந்த மாதம் தேவன் நமக்கு கொடுக்கிற வார்த்தை என்ன? கோணலானவைகளை நேராக்குவேன், செவ்வை பண்ணுவேன். எவைகளை செவ்வையாக்குவேன்? உன் வழிகளை கர்த்தர் செவ்வையாக்குவார். வழிகளை அவர் செவ்வையாக்கணும் என்ன செய்யணும்? உன் வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவித்தால் அவர் செவ்வையாக்குவார். தாவீது சொல்லும்போது, என் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்தேன், என் இருதயத்தை அவர்கிட்ட கொடுக்கிறேன், என்னுடைய லைஃப் அவர்கிட்ட கொடுக்கிறேன். என் வழியை அவருக்கு ஒப்புவிக்கிறதுனால என் வழியை செவ்வை பண்ணுகிற கர்த்தர் என்னோடு கூட. கண்ணை மூடி வலது கரத்தை உயர்த்தி, கர்த்தாவே எனக்கு என் குடும்பத்துக்கு இந்த மாதத்துல வழியை செவ்வை பண்ணுவீராக. வழியை செவ்வை பண்ணிருங்கப்பா. வழி சரியா இருந்தா என் பிள்ளை சரியா நடக்கும் ஐயா. வழி சரியா இருந்தா நாங்க ஒழுங்கா நடப்போம். எங்களுக்கு விரோதமாய் வழியை தாறுமாறாக்க நினைக்கிற சத்துருவின் வல்லமைகளை இயேசுவின் நாமத்தில் நாங்கள் அதமண்ணி போடுகிறோம் கர்த்தாவே. கைதட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா, ஆமென். சங்கீதம் 27ஆம் அதிகாரத்தில் நீங்கள் 11வது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது, கர்த்தாவே உமது வழியை எனக்கு போதித்து என் எதிராளிகள் நிமித்தம் செவ்வையான பாதையில என்னை நடத்துவீராக. வழியை செவ்வை பண்ணுகிறவர். ஏன் கர்த்தர் வழியை செவ்வை பண்ணாரு தெரியுமா? உன் சத்துருக்கு முன்பதாக உன்னை ஆசீர்வதிக்க. உன் சத்துருக்கு முன்பதாக நீங்க வெட்கப்பட்டு போயிடக்கூடாது. நீங்க எப்பொழுது சாவீர்கள் என்று நினைக்கிற ஜனங்கள் முன்பதாக நீங்க வெட்கப்பட்டு போயிடக்கூடாது. கர்த்தரை தேடுனா, பைபிளை தூக்கினா, கர்த்தர் சமூகத்தில் ஆலயத்துக்கு ஓடுனா, காலையில சாயங்காலம் 300 நாள் ஜெபத்துக்கு ஓடிட்டே இருக்கா, இவளை என்ன இவளுக்கு என்ன கிடைக்கும்னு எல்லா ஜனங்களும் கேட்டாங்க பாருங்க. அவர்கள் முன்பதாக அவர்கள் வெட்கப்பட்டு போகிற அளவிற்கு என் தேவன் அவரை தேடுதலுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது என்பதை கர்த்தர் நிரூபிக்கிற கர்த்தர் வழியை செவ்வை பண்ணுவார். ஆமென், அல்லேலூயா. நம்புறீங்களா? கர்த்தர் வழியை செவ்வை பண்ணுவாரா மாட்டாரா? அல்லேலூயா. சங்கீதம் 5ஆம் அதிகாரத்தை நீங்க திருப்பினா சங்கீதம் 5:8 சொல்லப்பட்டிருக்கிறது. 5:8, கர்த்தாவே என் சத்துருக்களின் நிமித்தம் என்னை உம்முடைய நீதியிலே நடத்தி எனக்கு முன்பாக உம்முடைய வழியை செவ்வைப்படுத்தும். அல்லேலூயா. ஆண்டவரே, என்னுடைய வழி அல்லப்பா, என்னுடைய வழி அல்ல, உம்முடைய வழியிலே நடத்துவீரா. கையை உயர்த்தி சொல்லுங்க, என் வழியெல்லாம் வேணாப்பா, என்னை குறித்து நீர் வைத்திருக்கிற உம்முடைய வே, உம்முடைய திட்டம், உங்க வழியில என்ன நடத்துங்க. என் வழி என்னென்னமோ யோசிப்பேன், உண்மைதானா? நம்ம என்னென்ன யோசிப்போம்? இதை ஆணைய பூனை ஆக்கிடலாமா, இதை அப்படி ஆக்கிடலாம், இது இப்படி போட்டுடலாம், 5 எடுத்து 10 போட்டு 10 எடுத்து 20 ஆக்கி, 20 எடுத்து 5 ஆக்கி, 10 ஆக்கி, அவன் இவனை கொடுத்து, இப்படியெல்லாம் நம்ம மனசு யோசிக்கும். அமெரிக்கா போயிடலாமா, திரும்பவும் துபாய்க்கே போயிடலாமா, அல்லது இங்கே புழப்பு தலப்ப இப்படியெல்லாம் நம்ம எண்ணங்கள் என்ன செய்யும்? சத்தானா உங்களை இருதயம் அப்படித்தான் யோசிக்கும். இன்னைக்கு கூட ஒருவேளை நீங்க இப்படி செஞ்சுட்டா நல்லா இருக்குமா, இதை விட்டுடலாமா, அதை விட்டுடலாமா, அதை பண்ணிடலாமா, இதை பண்ணிடலாமா, அப்படி ஆக்கிடலாம், இப்படி ஆக்கிடலாமா, அமெரிக்காவுக்கு வேலைக்கு போயிடலாமா, மாடு மேய்க்க போகலாமா, கழுதம், உங்களுடைய சிந்தை. கர்த்தர் சொல்றாரு, no, this is my way, இது என்னுடைய வழி. உன் வழி அது கரடும் கல்லும் குப்பையுமா கிடக்கும். உன் வழியை என்கிட்ட சொல்லாத. உன்னை குறித்து எனக்கு ஒரு திட்டம் இருக்கிறது. ஓ காட்ஸ் பிளான். உங்க குறித்து கர்த்தருக்கு ஒரு திட்டம் இருக்கும். ஆண்டவரே, என் திட்டத்தின்படி நீர் செய்வதல்ல, உம்முடைய வழியின்படி, உம்முடைய வார்த்தையின்படி, உம்முடைய இருதயத்தின்படி என்னை உருவாக்குவீராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பவுலுக்கு நிறைய விருப்பங்கள் இருந்திருக்கும். எனக்கு அதை அப்படி ஆக்கணும், நான் கமாலியேல் பாதத்தில் அதை கற்றுட்டேன், இதை கற்றுக்கிட்டேன், நான் பெரிய ஆள். கர்த்தர் ஒரு திட்டம் வச்சிருந்தார். ஆமென். அடி வாங்கவும் நொறுக்கப்படவும் பாடுகளுக்கு ஒப்பு கொடுத்து கர்த்தர் பவுலை நொறுக்கிட்டார். ஆமென். நான் பவுலை நொறுக்க அவர் சித்தமா, அவர் திட்டம் அவனை நொறுக்கணும், அவனை உருவாக்கணும். அதான் ஒரு முறை அவர் சொல்லும்போது சொல்றாரு, இவன் இவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்று நான் அவனை குறித்து ஒரு திட்டம் வச்சிருக்கிறேன். பாருங்க, ஒரு ஊழியக்காரனை குறித்து கர்த்தர் சொல்றாரு, இவ்வளவாய் அவன் உயர்ந்திருக்கணும்னு சொல்லல, அவன் இவ்வளவாய் பாடுபட வேண்டியது நான் திட்டமிட்டு வச்சிருக்கிறேன்னு. பவுலுக்கு பாடுகள் திட்டமா இருக்கலாம், ஆசீர்வாதம் திட்டமா இருக்கலாம். யோசேப்புக்கு உயர்வுறதுக்கு முன்னாடி அத்தனை பாடுகளை அவன் சகிச்சுதான் அவன் உயர்ந்தான். அதுபோல கர்த்தர் ஒருவேளை ஒரு பாடுகள் வழியாய் உங்களை நடத்தினாலும் முடிவில கர்த்தருடைய வழி என்பதை அறிந்து கொள்ள உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு கர்த்தர் துணையாயிருக்கிறாரு. உங்கள் வழியிலே அவர் வழியிலே உங்களை நடத்தினால் உத்தமமா நடத்துவாரா, ஆசீர்வாதத்தை கர்த்தர் தருவார். அல்லேலூயா. பக்கத்துல சொல்லுங்க, உங்க வழியில போயிடாதீங்க, அவர் உங்களுக்கு வச்சிருக்கிற வழியில போங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. நீதியில நடத்தி உம்முடைய வழியில என்னை நடத்துங்க ஆண்டவரே. முதலாவது அவர் வழியில நம்மளை நடத்தி நம்முடைய வழிகளை அவர் செவ்வை பண்ணுவார். நம்பர் 2, ரெண்டாவது மார்க் எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம், மார்க்கு 7ஆம் அதிகாரம், அதுல 35வது வசனம் வாசிங்க. உடனே அவனுடைய செவிகள் திறக்கப்பட்டு அவன் நாவின் கட்டு அவிழ்ந்து. அல்லேலூயா. ரெண்டாவது ஒரு காரியத்தை செவ்வை பண்றார். முதலாவது நம்முடைய வழியை செவ்வை பண்ணி அவர் வழியிலே நம்மளை நடத்துகிறார். ரெண்டாவது வாயை, நம்முடைய நாவை, நம்முடைய வாயை செவ்வை பண்ணுகிறார். வார்த்தைகளை செவ்வை பண்ணுகிறார். வார்த்தை ரொம்ப முக்கியம். வார்த்தை ரொம்ப முக்கியம். என்ன பேசணும்னு நம்ம ரொம்ப கவனமா என்ன செய்யணும், பேசணும். இதை பேசலாமா, இதை பேசக்கூடாதான்ற உணர்வு நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் என்ன செய்யணும். கர்த்தர் சொல்றாரு, 6 மாசம் என்னென்னமோ நீ உளறி இருக்கலாம், ஆனா இந்த புதிய மாதத்துல உன் நாவை நான் செவ்வைப்படுத்த. உன் வார்த்தை, பைபிள் சொல்லுது, இதுவரை நீ பேசவே இல்லை, ஊமையா இருந்த உன் பைபிள் சொல்லுது, உன் வாயை அவர் என்ன செய்யறாராம், வாயை திறந்தார், செவ்வை பண்ணிட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. பைபிள்ல நிறைய பேர் சொல்லு, நான் பதறி பேசினேன், தெரியாம பேசிட்டேன். யோபு சொல்றாரு, நான் அறியாம பேசிட்டேன்ப்பா.
அல்லேலூயா. யோபு பேசுறதெல்லாம் பேசிட்டு நான் தெரியாம பேசிட்டேன்றான். மோசே தெரியாம நான் கன்மலையை பார்த்து அடிச்சிட்டேன்ப்பா. அல்லேலூயா, அல்லேலூயா. ஐயோ, தெரியாம குற்றமில்லாத ரத்தத்தை என்ன செஞ்சிட்டேன். ஆமென். ஒருவேளை தெரியாம தெரியாம வாய் தவறி இதுவரை நீங்க சில வார்த்தைகளை யார்கிட்ட என்ன சொல்லணும் யார்கிட்ட என்ன சொல்லக்கூடாது வாய் தவறி பேசி தெரியாம பேசியிருக்கலாம். கர்த்தர் சொல்றார், இந்த புதிய மாதத்துல உன் வாயை செவைப்படுத்தும். ஆமென், அல்லேலூயா. மனம் பதறி ஒன்றும் பேசாதபடிக்கு, பயத்துல இன்னும் வளராதபடிக்கு கர்த்தர் செவ்வைப்படுத்த வல்லவராயிருக்கிறார். நேற்று நைட்டு நல்லா தூங்கும்போது கரெக்டாக நான் அலாரம் எனக்கு ஃபோனில் இல்லை. அலாரம் என் ஃபோனை வந்து வீட்டில் ஒரு ஃபோன் இருந்துச்சு, அதில் தான் அலாரம் வைப்பேன். அதை இம்மான்கிட்ட ஃபோன் இல்லைன்னு சொல்லி 2 நாள் வாங்கி யூஸ் பண்ணிட்டு தரேன்னு வாங்கினான். அதனால ஃபோன் இல்லாதனால அலாரம் என் ஃபோனில் இதில் வச்சா அடிக்க மாட்டேங்குது, என்னன்னு தெரில. அதனால் ஆண்டவரே அலாரம் வைக்கலப்பா, நான் 3, 3:30க்கெலாம் எந்திரிக்கணும், எந்திரிச்சு ரெடி ஆகணுன்ட்டு நான் பாருங்க என்ன நினச்சா நினச்சிக்கோங்க, கரெக்டாக நான் 3:30க்கு எந்திரிக்க நினச்சேன். 3:30க்கு 2 பூனை பயங்கரமான சண்டை எங்கள் தகரத்துக்கும் பால் சீலிங்க்கும் இடையில. எங் ரூமில் அடித்து மல்லு கட்டின மாதிரி பயங்கரமான சத்தம். நான் டக்குன்னு நான் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சா எல்லாரும் பயந்து கத்த அம்புட்டையும் அலாரம் வச்சா கூட இப்படி எந்திரிக்க மாட்டாங்க. கத்தர் என் வீட்டையே உசுப்பி எழுப்பி விட்டார் பாருங்க. கத்தர் எங்கள் குடும்பத்தை செவை பண்ணார். ஆமென். நான் ஆச்சரியப்பட்டு போனேன். எந்திரிச்சு பார்த்தா என்ன ஆண்டவர் 2 மணிக்கெல்லாமே எழுப்பியிருப்பி போல, நான் தூக்கம் இல்லாமல் நைட்டு 1 மணிக்கு தான் படுத்தேன்னு எந்திரிச்சு பார்க்க கரெக்டாக 3:30 மணி. கையை உயர்த்தி ஆமென்னு சொல்லுங்க. என் இருதயத்தில் யோசிக்கிறத கூட கத்தர் செவ்வை பண்ணுகிறார். ஆச்சரியம் பாருங்க. பிள்ளைகளெல்லாம் எங்கள் பிள்ளைகள்லாம் அசாத்தியமாக எழுப்பிட முடியாது, சாத்தியமே கிடையாது. அடித்தாலும் சிலது எந்திரிக்காது. ஆனால் பூனை 2 பூனை சண்டை போட்டு கீறு பூர்னு கத்தி அந்த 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 பால் சீலிங் திட்டு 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 ஓடுது. எல்லாம் எந்திரிச்சு கீழே படுத்திருந்தா மூத்தவா எந்திரிச்சு வந்தவா தான் கட்டிலே உடஞ்சிருக்கும் போல ஏறி உட்காந்து ஐயோ. அதோடு எந்திரிச்சு ஒவ்வொன்றா குளிச்சு இந்த மாசம் தான் நாங்கள் கொஞ்சம் சீக்கிரமா எந்திரிச்சிருக்கிறோம். கையை உயர்த்தி அல்லேலூயா. காரியங்களை செவை பண்ணுகிறவர் வழியை செவைப்படுத்துகிறார், நம்முடைய வார்த்தையை செவைப்படுத்துகிறார். ஆமென், அல்லேலூயா. அலாரம் வச்சா இப்படி அடிச்சிருக்குமா, எந்திரிச்சு டப்புன்னு அமுக்கிட்டு திரும்ப தூங்கிருப்பீங்க. ஆனா இந்த சத்தத்துல இன்னும் சிலருக்கு அந்த பதட்டத்திலேயே இருக்குதுங்க. பூனையா இருக்குமோ, பாம்பா இருக்குமோ, சிங்கமா இருக்குமோ, கரடியா இருக்குமோ, புலியா இருக்குமோ, சிறுத்தை பாஞ்சிருக்குமோ, இந்த எண்ணத்திலே தான் இதுக்கு சுத்திக்கிட்டு இருக்குது. இன்னைக்கு அவங்களை எழுப்புறதுக்காகவே அலாரத்தை விட பவர்ஃபுல்லா கத்தர் ஆக்கினார் பாருங்க. வழியை செவைப்படுத்துகிறவர் வார்த்தையை செவைப்படுத்துகிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா, ஆமென். ஊமையனையும் பேச வைப்பார் இந்த மாதத்துல. உங்க குடும்பத்துல யாராவது வாய் பேச தெரியாத ஆள் இருந்தா இந்த மாதம் அவங்க வாய் திறக்கும், அப்படி விசுவாசிங்க. ஆமென், அல்லேலூயா. உங்க பிள்ளை கொன்னி கொன்னி பேசுதா, ஒன்றும் புத்தி இல்லாம பேச தெரிய மாட்டேங்குது பாஸ்டர்னா, கர்த்தர் இந்த மாதத்துல அந்த வாயின் கட்டுகளை அவிழ்த்து நேர்த்தியாய் பேச, சரியானவைகளை பேச, யார்கிட்ட என்ன பேசணுன்ற அறிவை கர்த்தர் தந்து நாவின் கட்டுகளை கர்த்தர் உடைத்து பேச வேண்டிய வழியை அவர் செவ்வைப்படுத்துவார். அல்லேலூயா. நீதிமொழிகளின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரத்தை பாருங்க. நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் அதுல 21வது வசனம் பாருங்க. நீதிமொழிகள் 18:21, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது, அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனி. நாவு ரொம்ப கவனமா உபயோகப்படுத்தணுமா. பைபிள் என்ன சொல்லுது? ஜீவனும் மரணம், வாழ்வும் சாவும் நாக்குல. அதனால உங்க நாக்கை கரெக்டா பயன்படுத்திடணும். நாக்குல எலும்புள்ள அப்படின்றதுக்காக இஷ்டத்துக்கு அங்கிட்டும் இங்கிட்டும் சுழட்டி விட்டுறக்கூடாது. அல்லேலூயா. வார்த்தையில கவனம், வார்த்தை ரொம்ப எச்சரிப்பாடு. பிள்ளைகளுக்கும் குடும்பத்துக்கும் சபையிலையும் நான் பாசாம என்னத்தையா வாயை விட்டு பேசிடக்கூடாதுல்ல, என்னையும் செவைப்படுத்துவார். இதெல்லாம் பேசணும் ஆலயத்தில், இதெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு கர்த்தர் நம்முடைய நாவை செவை பண்ணுவார். நம்பர் 3, மூணாவது, ஆமீன், சங்கீதம் 78ஆம் அதிகாரம் 8வது வசனம் பாருங்க. சங்கீதம் 78:8. மூன்றாவதாக சங்கீதம் 78:8, நம்முடைய இருதயத்தை செவைப்படுத்த போதும். நம்முடைய இருதயத்தை செவைப்படுத்த. உங்கள் இருதயம், பைபிள் நம்முடைய இருதயத்தை பற்றி என்ன சொல்லுது? இருதயமே மகா கிறுக்குள்ளதும் கேடுள்ளதுமா இருக்கு. உங்க இருதயம் எப்படி உள்ளதாம்? கிறுக்கு கேடு. உங்களை இருதயத்திலே சொல்லுங்க, ஏ இருதயம் நீ கிறுக்கு, நீ கேடு, உன் இருதயம் ரொம்ப மோசமானது. அல்லேலூயா, அல்லேலூயா. நான் காலையில ஏற்கனவே ஒரு இடத்து வாட்ஸ்அப் ஏதாவது ஆன்லைன்ல ஒரு இந்த பிரசங்கத்தை பண்ணிட்டு வந்தேன். அந்த பிரசங்கத்துல சொல்லும்போது சொன்னேன், கிறுக்குள்ளதும் கேடுள்ளதும் மாத்திரமல்ல, இந்த இருதயம் எல்லாத்தையும் உள்ள வாங்கி வச்சுக்கிடும். ஆனா சீக்கிரத்துல எல்லாத்தையும் விட முடியாது. அதால பார்த்திருக்கீங்களா? அல்லேலூயா. எல்லாரையும் நம்பிரும், ஆனா எல்லாரையும் வெறுக்க தெரியாது. எல்லாரையும் ஏத்துக்கணும், யாரையும் தூக்கி எறிய தெரியாது. தூக்கி எறிஞ்சாலும் அதுல ஓரத்துல கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருக்கும், அதை எடுக்க முடியாது. நம்ம இருதயம் அப்படிப்பட்ட இருதயம், அப்படிதானே? ஒருவேளை நீங்க சொல்லலாம், அப்படிலாம் நான் இல்லை, இஷ்டப்பட்டா ஏத்துக்கணும், எல்லாம் தூக்கி போட்டுருவேன், அப்ப எனக்கு ஒன்றும் ஃபீல் பண்ண முடியாது, அப்போ ஒன்றும் இல்லை அப்படின்னா நீங்க மனுஷனே கிடையாது. மனுஷனே சின்ன வயசுல ஏதோ ஒரு காரியம் நடக்கும், அந்த காரியம் இன்னைக்கும் நம்ம இருதயத்துல மறக்கவே முடியாது. அல்லேலூயா. எங்க அப்பா திருக்க பார்த்துருக்கீங்களா? திருக்க மீன் பார்த்துருக்கீங்களா? திருக்க மீன் ரவுண்டா ஒரு மாதிரி ஹார்ட் ஷேப்ல இருக்கும். அது வால் வந்து நீளமா இருக்கும், வளையவே வளையாது, அப்படி சுருள தான் செய்யும், உடைக்க முடியாது. அந்த வாளை வச்சு அடிப்பார் சின்ன வயசுல. இதெல்லாம் ஞாபகம் இருக்கு. திருக்க வாளை வச்சு வீட்டை விட்டு சுத்தி சுத்தி அடிச்சார். ட்ரெஸ் எல்லாம் அமனக்கட்டையா சுத்த விட்டார் அடிச்சு. குழந்தையா இருக்கும். எப்படி இருக்கு யோசிக்கிறோமா? ஞாபகம் வருதா? மறக்க முடியல.
சில வேதனைகளையும் சில காயத்தையும் சில நமக்கு செஞ்ச துரோகத்தையும் மன்னிச்சிடலாமே தவிர மறக்க முடியாது. நம்முடைய இருதயம் அப்படிப்பட்ட இருதயம். கர்த்தர் சொல்றாரு, அந்த இருதயத்தை நான் இந்த மாதத்துல செவ்வைப்படுத்துறேன். துரோகங்களை மறக்க, பிரச்சனைகளை மறக்க, நமக்கு மற்றவர்களை செஞ்ச தீங்கை மன்னிக்க இந்த இருதயத்தை இந்த மாதத்துல கர்த்தர் செவ்வைப்படுத்துவாரா. ஒரு ஜெபம் பண்ணுங்களேன். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நம்முடைய இருதயம் செவ்வைப்படுத்தணும். யாரையும் பத்தி யோசிக்காதீங்க. ஏன் அடுத்தவங்களை யோசித்து யோசித்து உங்க லைஃபை கெடுக்காதீங்க. உங்க ஜீவியத்தை உங்க வாழ்க்கையை கெடுக்காதீங்க. நீங்க ஓட வேண்டிய ஓட்டம் பெருசு. உங்க மேல கர்த்தர் வச்ச திட்டம், ஆசீர்வாதம், அழைப்பு பெருசு. நீங்க கண்டதையும் இருதயத்துல போட்டு குழப்பி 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 அவன் உங்களுக்கு துரோகம் பண்ணவன் நல்லா இருப்பான். உங்களை துரோகம் பண்ணவன் அவன் சம்பாதிச்சு காசை சம்பாதிச்சு நல்லா சாப்பிட்டு நல்லா சந்தோஷமா இருப்பான். நீங்க ஏமாந்ததுனால, நீங்க துரோகத்தை அனுபவிச்சதுனால அதவே நினைச்சு உங்க வாழ்க்கையை வீணாக்காதீங்க. ஜெபம் பண்ணுங்க. கர்த்தாவே, என் இருதயம் சரி செய்யப்படுவதாக, என் இருதயம் நேராக்கப்படுவதாக. இந்த காலையிலே 1ஆம் தேதி ஆராதனையில இந்த 7வது மாதம் உங்கள் இருதயத்தை கர்த்தர் செவை பண்ணுவாராக. துரோகங்களை மறக்கவும், ஆண்டவரே கஷ்டங்களை மறக்கவும், உங்களுக்கு மற்றவர்கள் செய்த அநியாயங்களை மறக்கவும் கர்த்தர் இந்த காலையிலே உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். கைதட்டி கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம். உங்கள் இருதயங்களை கர்த்தர் செவை பண்ணுவாரா. கடைசியாக 4வது ஒரு காரியத்தை சொல்லி உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நீதிமொழிகளின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 25வது வசனம் பாருங்க. 4:25. உன் கண்கள் நேராய் நோக்க கடவது, கண்மணி கண்ணிமைகள் உனக்கு முன்னே. எல்லாம் சத்தமா சொல்லுங்க. என் கண்ணு செவப்படுத்தப்படணும். என் கண்ணு சரியா இருக்கணும். எல்லாம் கண்ணுல கை வைங்க, கண்ணுல கை வைங்க. ஆண்டவரே, இந்த கண்ணு சரியானதா பார்க்கணும், கண்டதையும் பார்க்கப்படாது. அல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க. கடந்த வாரம் விசிட்டிங் போகும்போது ஒவ்வொரு வீட்லையா, எல்லா வீட்லையும் இந்த சைடெல்லாம் சினிமா தான், இந்த சைடெல்லாம் சினிமா. யார் சின்ன பிள்ளைகள்லாம் பார்த்துட்டாங்க. அல்லேலூயா. ஒரு வீட்டுக்கு போனால் 2 பேர பிள்ளைங்க, பாட்டி கடையில் உட்காந்துருக்கு, 2 பிள்ளைகளும் சினிமா பார்த்துட்டு, அதுவும் எப்படின்னா லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு பார்த்துக்கிட்டு இருக்குதுங்க. டிவி பவர் லைட் ஆஃப் பண்ணால் கண்ணு சீக்கிரம் கெட்டு போயிடும். லைட்டெல்லாம் இருட்டு ரூமுக்குள்ள டிவியில் அந்த வெளிச்சம் கண்ணு கெட்டு போயிடும். நான் சத்தம் போட்டு அந்த வீட்டில், இன்னொரு வீட்டுக்கு போனால் ஒரே ஆட்டம் பாட்டம், இங்கிட்டு போனால் அங்கிட்டு சினிமா. அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். தயவு செய்து உங்கள் கண்கள் செவ்வைப்படுத்த பண்ணட்டும். இன்னைக்கு கர்த்தர் உங்கள் கண்ணை செவ்வை பண்ணட்டும். என் பிள்ளைகளை சினிமா பார்க்க விடாதீங்க, பிள்ளைகளை கண்டதையும் பார்க்க விடாதீங்க. அல்லேலூயா, ஆமென். நேற்றெல்லாம் எப்பவும் கிரிக்கெட்டு வேர்ல்டு கப் ஓடிட்டு இருக்கோம். ராத்திரி 12 மணி வரைக்கும் 1 மணி வரைக்கும் பிள்ளைங்க கிரிக்கெட் பார்க்கும். இப்போ அதெல்லாம் இல்லை, நிப்பாட்டியாச்சு. வேர்ல்டு கப் வாங்கியாச்சு. நாங்கள் ஜெர்மனியே வாங்கி கொடுத்துட்டோம் இந்தியாவுக்கு. அதனால இனி கிரிக்கெட் டிவி போடுறதில்லை. அல்லேலூயா. அல்ல, அடுத்த மாதம் கிடையவே கிடையாது இனிமேல். இனி 9 மணி 10 மணிக்கெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு எல்லாம் என்ன செஞ்சிடணும்.
கண்கள் சரியா இருக்கணும். கண்கள் செவ்வை பண்ணப்படணும். கண்களை மூடி ஆண்டவருடைய சமூகத்தில், கர்த்தாவே எங்கள் கண்கள் செவ்வை பண்ணட்டும் ஆண்டவரே. எதை பார்க்கணும் எதை பார்க்கக்கூடாது என்பதை எங்கள் கண்களுக்கு கற்றுக் கொடுங்கப்பா ஆண்டவரே. பைபிளில் ஒரு வசனம் இருக்கு, இரண்டு கண்கள் உள்ளவனாய் நரகத்துக்கு போவதை விட ஒற்றை கண்ணனா பரலோகத்துக்கு வருவது ஆசீர்வாதம். எங்கள் கண்கள் செவ்வை பண்ணப்படட்டும் கர்த்தாவே. இந்த மாதத்தில் எங்கள் கண்கள் குருட்டு கண்களா இருந்தா கண்கள் செவ்வை பண்ணப்படட்டும் ஆண்டவரே. என் கண்ணு கண்டதை பார்த்துக்கிட்டு இந்த மாதத்துல ஆண்டவர் இதுவரை எதையோ பார்த்துக்கிட்டு இருந்தாலும் இந்த 7வது மாதம் இந்த முதல் நாளில ஜெபத்துல எங்க கண்கள் செவ்வை பண்ணப்படுவதாக. எங்கள் கண்கள் நேராய் நோக்க கடவது. பைபிள் சொல்லுது, உன் கண்கள் நேராக நோக்க கடவது. ஹல்லேலூயா. ஆண்டவரே, வேதத்தில் அநேக கண்களை தொட்டு சுகமாக்கினீர். ஒரு சகோதரி கண்ணே இல்லாம வரும்போது கண்களை ஒன்றை செய்து அந்த நபருக்கு கண்களை கண்ணுக்குள்ளே வைத்தீரே கர்த்தாவே. இன்றைக்கு எங்கள் கண்கள் செவ்வை பண்ணப்படட்டும். எங்க கண்கள் நேராகப்படட்டும். எங்க கண்களுக்கு கர்த்தர் ஆண்டவரே ஐயா எங்கள் கண்களுக்கு கடுக்கன் போடுவீராக. எங்கள் கண்கள் நேராய் நோக்க கடவது. எங்கள் கண்கள் உத்தமமானதை பார்ப்பதாக. எங்கள் கண்கள் பரிசுத்த பார்வை உண்டாவதாக. எங்கள் கண்களுக்கு சரியான வேலை தருவீராக. எல்லாரும் ஆண்டவரே, ஆண்டவரே, தேவையில்லாத பார்த்து எங்க பிள்ளைகளை நாங்க கெடுக்காதபடிக்கு, தேவையில்லாத காரியத்தில் எங்க கண்கள் நுழையாதபடிக்கு, எங்கள் இருதயங்கள் தேவையில்லாத காரியத்தை சிந்திக்காதபடிக்கு ஆண்டவரே, எங்கள் வழிகள் எங்கெங்கேயோ மோதிராதபடிக்கு ஆண்டவரே, எங்கள் வாய் தவறான வார்த்தைகளை பேசிடாதபடிக்கு இந்த மாதத்தில் இந்த 4 காரியங்களை என் ஆண்டவர் செவ்வை பண்ணுவீராக. ஆண்டவரே, நீர் அப்படியே செய்ய போறதுக்காய் ஸ்தோத்திரம். நம்ம எல்லாரும் கையை உயர்த்தி, கர்த்தாவே இந்த 4 காரியங்களும் என் வாழ்க்கையில் நடக்கட்டப்பா, எனக்காக ஜெபம் பண்ணுங்கன்றவங்க கை வைத்துங்க. கர்த்தாவே இந்த காரியங்களுக்காக ஜெபிக்கிறோம். கை வைத்திருக்கிற நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. தேவைகள் சந்திக்கப்படட்டும். இந்த புதிய மாதம் நம்முடைய பிள்ளைகளுக்கு அற்புதமான மாதமாய் கர்த்தர் மாற்றுவீராக. பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.